இன்றைக்கி என்னம்மா செய்ய போகிறேன்?
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பா. என்னம்மா போட்டு வணக்க போகிறேன்? இங்கே சீரகம், வெந்தயம், மிளகு, கடலப்பருப்புங்க. இதை வந்து வறுத்துக்க போகிறாங்க. வெங்காயம் பூண்டு போட போகிறாங்க. அதையும் சேர்த்து இதோட வணக்கி தேங்காய் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூளுங்க போட்டுக்கலாம். தக்காளி வணக்கலாங்க. தக்காளி வணங்கிருச்சுங்க, எடுத்துக்கலாம். இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. மசாலா அரைச்சா வெண்டைக்காயை வணக்கலாங்க. வெண்டைக்காய் போட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் வணங்கிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. வெந்தயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. மசாலா ஊற்றிக்கலாங்க. புளித்தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. குழம்பு கொதிச்சிருச்சுங்க. வெண்டைக்காய் போட்டுக்கலாம். குழம்பு ரெடியாம்மா?
ம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்து பாய்ஸ்.
பாய்.